வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi ராஜஸ்தான் பயணம். ஜெய்ப்பூரில் நடைபெறும் மாநில காவல்துறை தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். லட்சத்தீவு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே அரசின் குறிக்கோள். மனதை விட்டு நீங்காத இயற்கை பேரழகு என்றும் பயண அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் பிரதமர் narendramodi. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட நேபாளத்திற்கு இந்தியா ஆயிரம் கோடி ரூபாய் நிதியுதவி. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவிப்பு. நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் புதிய திட்டங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியல் முதலிடத்திற்கு முன்னேறியது இந்தியா, தென்னாப்பிரிக்காவுக்கு இரண்டாம் இடம். விரிவான செய்திகள். ராஜஸ்தானில் மூன்று நாள் பயணமாக பிரதமர் narendramodi இன்று ஜெய்ப்பூர் செல்கிறார். அனைத்து மாநில காவல்துறை டிஜிபிக்கள் மற்றும் ஐஜிக்கள் மாநாடு ஜெய்ப்பூரில் இன்று தொடங்கி ஏழாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் narendramodi இன்று ஜெய்ப்பூர் செல்கிறார். இன்று மாலை ஜெய்ப்பூரில் உள்ள மாநில பாஜக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் கலந்துரையாடுகிறார். அதனைத் தொடர்ந்து நாளையும் நாளை மறுநாளும் டிஜிபிக்கள் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ள உள்ளார். இந்த மாநாட்டில் காவல்துறை நடவடிக்கைகளில் செயற்கை நுண்ணறிவு முறையை பயன்படுத்துவது, இணைய பாதுகாப்பு, பயங்கரவாதம் மற்றும் நக்சலைட் தீவிரவாத ஒழிப்பு, போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டால் காவல்துறை பணியில் ஏற்பட்டுள்ள சவால்களுக்கு ஏற்ப நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது மற்றும் புதிய கொள்கைகளை வகுப்பது குறித்தும் மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. இந்த மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இணை அமைச்சர்கள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். மேம்பட்ட வளர்ச்சியை ஏற்படுத்துவதன் மூலம் லட்சத்தீவு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே அரசின் குறிக்கோள் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் லட்சத்தீவில் பயணம் மேற்கொண்ட பிரதமர் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து நலிந்த பிரிவினருக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தமது இந்த பயணம் குறித்து சமூக ஊடகத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், லட்சத்தீவின் வியக்க வைக்கும் இயற்கை பேரழகும் அங்குள்ள மக்களின் அன்பான உபசரிப்பும் தமது மனதில் நீங்கா இடம் பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். லட்சத்தீவு கடற்கரையில் தாம் மேற்கொண்ட காலை நடைப்பயிற்சி உண்மையிலேயே பேரின்பம் அளிக்கக்கூடியது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
எழில் மிகுந்த லட்சத்தீவுகளின் அமைதியான தோற்றம் தமது மனதை மயக்குவதாக இருந்தது என்றும் கூறியுள்ளார். இயற்கை சாகசங்களை மேற்கொள்ள விரும்புவோர் கட்டாயம் லட்சத்தீவுக்கு செல்லுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அகட்டி, பங்காரம் மற்றும் கவரட்டியில் உள்ளூர் மக்களுடன் கலந்துரையாடும் வாய்ப்பு தமக்கு கிடைத்ததை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் மோடி, லட்சத்தீவில் எதிர்காலத்துக்கும் தேவையான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதுடன் மேம்பட்ட மருத்துவ சேவைகள், இணையதளம் மற்றும் குடிநீர் வசதிகளை வழங்கி வலிமையான உள்ளூர் கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்க முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தமது இந்த பயணத்தின் போது மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடியதை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், இந்த திட்டங்கள் மக்களுக்கு நவீன சுகாதார வசதி கிடைக்க செய்வதிலும் தற்சார்பு, மகளிர் மேம்பாடு, நவீன வேளாண் சாகுபடி முறைகளை பின்பற்றுவதால் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை நேரில் காணும் வாய்ப்பு கிடைத்ததாகவும் தெரிவித்தார். லட்சத்தீவு மக்களின் காலத்தால் அழியாத பாரம்பரியமும் மக்களின் உணர்வுகளும் போற்றத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்த பயணம் நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் நலனுக்காக இன்னும் எந்த வகையில் பாடுபடுவது என்பதை அறிந்து கொள்ளும் வாய்ப்பை தமக்கு வழங்கியிருப்பதாகவும் கூறியுள்ளார். துவரம் பருப்பு கொள்முதல் மற்றும் பணப்பட்டுவாடாவிற்காக தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பும் தேசிய வேளாண் கூட்டுறவு விற்பனை கூட்டமைப்பும் இணைந்து உருவாக்கியுள்ள இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் பருப்பு உற்பத்தியில் தற்சார்பு என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் பேசிய அவர், துவரம் பருப்பு விற்பனைக்கான இந்த புதிய இணையதளம் மூலம் விவசாயிகள் முன்கூட்டியே பதிவு செய்து விற்பனை செய்தால் அவர்களுக்கு உரிய பணம் குறைந்தபட்ச ஆதார விலை அடிப்படையிலோ அல்லது அதற்கு அதிகமாகவோ வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என்றார். இதன் மூலம் விவசாயிகள் வளம் பெறுவதோடு பருப்பு உற்பத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நாடு தற்சார்பு அடைந்து ஊட்டச்சத்து பிரச்சார இயக்கங்கள் வலுப்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் மாற்று பயிர் சாகுபடி குறித்த அரசின் நடவடிக்கைகள் வேகம் பெறுவதுடன் நில சீர்திருத்தம் மற்றும் தண்ணீர் சேகரிப்பில் மாற்றம் ஏற்படும் என்றும் அமித்ஷா குறிப்பிட்டார்.
हमारी जो अभियान है उसमें गति देना और इसके साथ साथ भूमि सुधार और जल संरक्षण, ये सभी क्षेत्रों में जो बदलाव आने वाला है, मैं कहने कहने में कोई झिझक नहीं अनुभवता अनुभव करता कि आज की ये शुरुआत आने वाले दिनों में कृषि क्षेत्र में प्रचंड परिवर्तन लाने वाली शुरुआत है।
இந்தியாவை வலிமையான மற்றும் வளமான நாடாக மாற்ற பாடுபடுமாறு மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் இளைஞர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். டையூ நகரில் எனது பாரதம் எனது இளைய பாரதம் என்ற தலைப்பிலான இளையோர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் இளைஞர் சக்தியை தேச நிர்மாணத்திற்கு பயன்படுத்தப்படுவதோடு இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கும் இளைஞர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றார். திறமை வாய்ந்த இளைஞர்களால் வலிமையான இந்தியாவை படைக்க முடியும் என்று நம்பிக்கை வெளியிட்ட அவர், இந்த இலக்கை அடைய விளையாட்டுத்துறை மிகவும் முக்கியமானது என்றும் குறிப்பிட்டார். சமீபத்தில் நடந்து முடிந்த சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய வீரர் வீராங்கனைகள் சாதனை படைத்திருப்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
नेचुरल ब्यूटी तो है, लेकिन बीच गेम्स के आयोजन ने दीव को अति सुंदर, अद्भुत और अकल्पनीय बना दिया है। शायद ही किसी ने अपने सपनों में भी सोचा होगा कि दीव की खूबसूरती को चार चांद लग सकते हैं, और ये चार चांद लगाने का काम किसी और ने नहीं, माननीय प्रफुल्ल पटेल जी ने किया है। और आप सब हमारी टीम को मेरी आपको बहुत बहुत शुभकामनाएं, बहुत बहुत बधाई।
பின்னர் டையூ யூனியன் பிரதேசத்தின் கோகாலா கடற்கரை பகுதியில் கடற்கரை விளையாட்டுகளையும் அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இதுபோன்ற விளையாட்டு திருவிழாக்கள் மூலம் விளையாட்டுகளில் புதிய பரிமாணம் ஏற்படுத்தப்படுவதுடன் நாட்டின் சுற்றுலா மற்றும் கலாச்சாரமும் மேம்படும் என்றார். இந்த விளையாட்டுப் போட்டிகளில் நாட்டின் பல்வேறு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த வீரர்கள் கடற்கரை கைப்பந்து, கால்பந்து, குத்துச்சண்டை, மல்லர் கம்பம் போன்ற எட்டு வகையான விளையாட்டுகளில் பங்கேற்றனர். நாட்டின் மீன் பொருட்கள் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் ஆண்டுக்கு பதினைந்து சதவீத அளவிற்கு அதிகரித்து வருவதாக மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் நடைபெற்ற சாகர் பரிக்ரமா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பர்ஷோத்தம் ரூபாலா மற்றும் இத்துறைக்கான இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் அப்பகுதியில் மீன் குஞ்சு பொரிப்பகம் அமைப்பதற்கான அனுமதி கடிதத்தை தனியார் நிறுவனத்துக்கு வழங்கினர். அப்போது பேசிய அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா, கடந்த நிதியாண்டில் மீன் பொருட்கள் ஏற்றுமதி அறுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது கோடி அளவிற்கு நடைபெற்றுள்ளதாக கூறினார். இதில் உவர் நீர் வளர்ப்பு இறால் மீன்கள் மட்டும் நாற்பத்து மூன்றாயிரத்து நூற்று முப்பத்து ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற விரைவான, நீடிக்கத்தக்க மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வளர்ச்சி உவர் நீர் இறால் வளர்ப்புக்கு உதவும் வகையில் ஸ்ரீகாகுளம் குஞ்சு பொரிப்பகம் அமையும் என்றும் தெரிவித்தார்.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட நேபாள மக்களுக்கு இந்தியாவின் சார்பில் நேபாள பணத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புக்கு நிதியுதவி வழங்கப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவித்துள்ளார். நேபாளத்தில் இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள ஜெய்சங்கர் நேற்று அந்நாட்டு அதிபர், பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புகளுக்கு பின்னர் காத்மாண்டுவில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நேபாளத்தின் ஜஜர்கோட் பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியாவின் சார்பில் ஐந்தாவது முறையாக நேற்றும் பல்வேறு உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இருநூறு ஆயத்த வீடுகள், இரண்டாயிரம் படுக்கைகள் மற்றும் கம்பளி போன்றவற்றுடன் தற்காலிக கூடாரம் அமைப்பதற்கான சாதனங்களும் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதனிடையே அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று நேபாளத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பசுபதிநாதர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டார். பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் பொது சின்னம் கோருவதற்கான நடைமுறைகளை தேர்தல் ஆணையம் மாற்றி அமைத்துள்ளது. இதன்படி பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அனைத்து தொகுதிகளிலும் பொதுவான சின்னம் ஒதுக்க கோரும் போது கடந்த இரண்டு தேர்தலுக்கான செலவினங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற விதிமுறை மாற்றப்பட்டுள்ளது. தேர்தல் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான புதிய விதிமுறையின்படி இம்மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு பொது சின்னம் ஒதுக்க கோரும் கட்சிகள் அந்த கட்சியின் தற்போதைய அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாகி கையெழுத்துடன் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். அத்துடன் கடந்த மூன்று நிதியாண்டுகளில் பெற்ற தேர்தல் நன்கொடை கணக்குகளையும் தணிக்கை செய்யப்பட்ட கட்சியின் வரவு செலவு கணக்கையும் அந்தந்த மாநில தலைமை தேர்தல் அதிகாரியிடம் தாக்கல் செய்திருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். புதிய பாதை, ஜிஎஸ்டி வசூலும் பொருளாதார வளர்ச்சியும். இன்றைய மக்கள் மேடை நிகழ்ச்சியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள். செய்திகள் தொடர்கின்றன. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் நிறைவேற்றி முடிக்கப்பட்டுள்ள பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் சென்னை பெருநகர குடிநீர் வாரியத்தின் சார்பில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஐந்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவிலும், நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் சார்பில் இருநூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிலும், பேரூராட்சி இயக்ககம் சார்பில் ஐம்பத்தி ஆறு கோடியே தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் செலவிலும் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் சென்னை மாநகராட்சியால் எழுபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார்.
இது தவிர சென்னை மாநகரில் இருநூற்றி எழுபத்தி எட்டு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட உள்ள புதிய பாதாள சாக்கடை பணிகளுக்கும் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டுகிறார். அத்துடன் சென்னை பெருநகர குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறையில் நூற்றி இருபத்தோரு பேருக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க உள்ளார். புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் இருபத்தி ஒன்பதாவது அகில உலக யோகா திருவிழா இன்று நடைபெற்றது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் நடத்தப்பட்ட இந்த திருவிழாவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், உலக யோகா தினம் கொண்டாடுவதற்கு முன்பாக இருந்தே புதுச்சேரியில் யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது என்றார். மனமும் உடலும் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் யோகா என்று குறிப்பிட்ட அவர், இளம் வயதிலேயே யோகா பயிற்சி பெறுவோர் வாழ்க்கையில் வெற்றியடையலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். யோகா பயிற்சியால் மூளை செல்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு உடல் பலம் பெறுவதுடன் மாணவர்கள் பாடங்களை விரைவாக கிரகித்து அதிக மதிப்பெண்கள் பெற முடியும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
மனதும் உடம்பும் ஒருமையோடு ஒருமைப்பட்டு செயலாற்றுவது. நீங்களெல்லாம் யோகா செய்யும் போது எனக்கு ஒரு பழமொழி நினைவுக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் பழமொழிகள் மிகப்பெரிய சரித்திரத்தை மிகச் சுருக்கமாக சொல்லிவிடுவார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆக நீங்களெல்லாம் ஐந்திலேயே வளைய ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதனால் ஐம்பதிலும் மட்டுமல்ல நூறிலும் நீங்கள் வளைந்து கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் வளைந்து கொடுக்கும் பொழுது அதில் வெற்றி உண்டு. ஆக வாழ்க்கையில் வளைந்து கொடுப்பவரெல்லாம் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் நீங்க தான்.
தொடர்வது விரைவுச் செய்திகள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிடைத்த அனுபவங்களின் அடிப்படையில் பூந்தமல்லி அருகே அமைக்கப்படும் குத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி இந்த ஆண்டு இறுதிக்குள் திறக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை வானகரத்தில் தமிழ்நாடு திருக்கோவில்கள் மற்றும் பக்தர்கள் சார்பில் சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு பத்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் அனுப்பும் பணியை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, நான்கு கண்டெய்னர் லாரிகளில் இந்த பிஸ்கெட் பாக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படுவதாக கூறினார். குத்தம்பாக்கம் பேருந்து நிலைய பணிகளை விரைவாக முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். முல்லை பெரியாறு அணையை கட்டிய ஆங்கில பொறியாளர் கர்னல் ஜான் பென்னி குயிக்கின் பிறந்த நாளையொட்டி தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டியில் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் தேன்சிட்டு, பூஞ்சிட்டு, தட்டான் சிட்டு மற்றும் கரிச்சான் மாடு, நடுமாடு, பெரிய மாடு என பல்வேறு பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் மதுரை, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நூறுக்கும் அதிகமான ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சுருளிப்பட்டி முதல் சுருளி அருவி வரையிலான ஏழு கிலோமீட்டர் பந்தய தூரத்தை முதலில் சென்றடைந்த ஜோடி மாடுகளுக்கு பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது.
ஜம்மு காஷ்மீரின் சோஃபியான் மாவட்டத்திற்குட்பட்ட சோட்டிகான் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடந்து வருகிறது. இப்பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறை மற்றும் ராணுவ வீரர்கள் அப்பகுதியை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இரு தரப்பினருக்கும் இடையே தொடர்ந்து சண்டை நீடித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒடிஷா மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற உவர்நீர் ஏரியான சில்கா ஏரியில் வெளிநாட்டு பறவைகள் பெருமளவில் வருகை தந்துள்ளன. பறவைகள் தட்பவெப்பநிலை மாற்றத்திற்கேற்ப ஒரு நாட்டில் இருந்து மற்றொரு நாட்டிற்கு பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு இடம்பெயர்ந்து இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவது வழக்கம். அதன்படி சில்கா ஏரி பகுதியில் நிலவும் இதமான சூழல் காரணமாக இங்கு ஏராளமான பறவைகள் குவிந்துள்ளன. இதனால் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேச மாநிலம் மணாலியில் நடைபெறும் குளிர்கால திருவிழாவின் ஒரு பகுதியாக அங்கு நடைபெற்ற கலாச்சார நிகழ்ச்சிகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். உடலை உறைய வைக்கும் பனிப்பொழிவையும் பொருட்படுத்தாமல் இயற்கையை அனுபவிப்பதற்காக ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள மலைவாச ஸ்தலங்களுக்கு பெருமளவில் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். அவர்களின் பொழுதுபோக்கிற்காக நடத்தப்படும் கலாச்சார நிகழ்ச்சியில் உள்ளூர் கலைக்குழுவினர் பங்கேற்ற பரதநாட்டியம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள பேருந்து முனையத்தில் அதிக வசதிகளை செய்து தர வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் சுமார் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை முதல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த முப்பதாம் தேதி திறந்து வைத்தார். சுமார் எண்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் இந்த பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மூலம் கட்டப்பட்டுள்ளது. நடைமேடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு எட்நூத்தி நாற்பது தனியார் பேருந்துகளுடன் இரண்டாயிரத்தி நூத்தி முப்பது பேருந்துகள் இயக்குவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. நவீன முறையில் கட்டப்பட்டுள்ள இப்பேருந்து நிலையத்தில் இலவச அவசர சிகிச்சை மையம், தாய்மார்களுக்கான பால் ஊட்டும் அறைகள், உணவகங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தனித்தனியாக தங்கும் விடுதிகள், கடைகள், ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்தனி கழிப்பறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சென்னையின் புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்தில் இப்பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. நெடுந்தூர பேருந்துகளுக்கு தனியாக நடைமேடைகளும், சென்னை மாநகர பேருந்துகளுக்கு தனியாகவும், அதே போன்று ஆம்னி பேருந்துகளுக்கு தனியான நடைமேடையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு அடுக்குகளை கொண்ட கார்கள் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் அமைக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் சென்னையில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இங்கு தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் மாநகர பேருந்து நிலையத்தில் இறங்கி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே செல்வதற்கு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் பேட்டரி வாகனங்கள் இயக்கப்பட வேண்டும் எனவும் பேருந்து நிலையத்தின் ஊர்களின் பெயர் பலகைகளை சரியான முறையில் அமைக்க வேண்டும் என பயணிகளின் கோரிக்கையாக உள்ளது.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வரதுக்கு நியர்லி எங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ இதே நாங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு ஃபேமிலி குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வரதா இருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் மெட்ரோ வண்டியோ வேறு ஏதாவது வண்டி ஃபெசிலிட்டி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், மக்களுக்கெல்லாம் கஷ்டப்படாமல் இருப்பாங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் வந்தவுடனே நாங்கள் வந்து எங்கே போகிறதுன்னு திணறணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் எம்டிசி பஸ் தான் நிற்கிது, எது மெயின் பஸ் ஸ்டாண்டுன்னு நமக்கு தெரியல. அப்புறம் அங்கே இருக்கவங்கள்ட்ட போய் கேட்டதுக்கு அவங்க நல்லா கைட் பண்ணாங்க. நீங்கள் மேலே போனீங்கன்னா லிஃப்ட் இருக்கும், எக்ஸ்கலேட்டர் இருக்கும், அந்த வழியாக போங்கன்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி அங்கே பேட்டரி கார் வந்து அவங்க நல்லா கைட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க.
பொதிகை செய்திகளுக்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஜி சுரேகா.
நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு பயணம் மூலம் மத்திய அரசின் திட்டங்கள் பொதுமக்களிடம் முழு வீச்சில் கொண்டு சேர்க்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் மத்திய அரசின் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் குழு உறுப்பினரும் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினருமான திருமதி ரமீலா பென்பாரா பார்வையிட்டு வருகிறார். திருச்செங்கோடு வட்டத்திற்குட்பட்ட சின்ன மணலி, பெரிய மணலி ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற மத்திய அரசின் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நேரில் பார்வையிட்டு பொதுமக்களிடம் அவர் கலந்துரையாடினார். தொடர்ந்து மாவரெட்டிப்பட்டி, கோக்கலை, இலுப்பிலி, அகரம் ஆகிய பகுதிகளிலும் இந்த வாகன விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. சின்ன மணலி மற்றும் பெரிய மணலி ஆகிய கிராம ஊராட்சியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சிகளை பார்வையிட்ட அவர் பிரதம மந்திரியின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள், வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் செயல்பாடுகள், கிசான் அட்டை, பிரதம மந்திரியின் உஜ்வாலா எரிவாயு திட்டம் உள்ளிட்டவை குறித்தும் அவற்றின் பயனாளிகள் குறித்தும் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். அப்போது இத்திட்டங்களில் பயனடைந்த பயனாளிகளின் கருத்துக்களையும் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ரமீலா பென்பாரா கேட்டறிந்தார். தொடர்ந்து பிரதம மந்திரியின் உஜ்வாலா எரிவாயு திட்டத்தில் பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகளை அவர் வழங்கினார். முகாமில் கலந்து கொண்ட அனைவரும் மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத்தில் இணைவதற்கும் துறை சார்ந்த அலுவலர்கள் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் வேளாண்மை திட்டங்கள் மூலம் பயனடைந்த பயனாளிகள் மற்றும் விஸ்வகர்மா திட்டத்தில் சேரும் பயனாளிகள் இதுபோன்ற முகாம்கள் தங்களுக்கு பெரிதளவில் பயன் தருவதாக கூறினர்.
அனைத்து மத்திய அரசினுடைய திட்டங்கள் வந்து மக்களுக்கு எளிதாக புரியும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அந்த திட்டங்கள் கூட மக்களுக்கு வந்து கேட்பதற்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விவசாயத்தை பொறுத்து சொல்லணும்னா, விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிறுதானியத்தை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் இயற்கை உழவன் ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி சொல்லிட்டு இது வந்து இங்கே வேளாண்மை அறிவு நிலையம், அதாவது மத்திய அரசு நிறுவனம் மூலயமா நாங்கள் பயிற்சி எடுத்து இதை சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
மத்திய அரசின் திட்டங்களை அறிந்து கொண்டு அவற்றில் பயனடைவதற்கும் மேலும் திட்டங்களை அறிந்து கொள்வதற்கும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பெருமளவில் உறுதுணையாக இருந்து வருகிறது. தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கண்ணன்.
இனி தொடர்வது உலகச் செய்திகள்.
சோமாலியா கடற்பகுதியில் பதினைந்து இந்திய பணியாளர்களுடன் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டுள்ளது. எம் வி லீலா நார்ஃபோல்க் என்ற பெயரிலான இந்த கப்பல் நேற்று மாலை கடத்தப்பட்டதாகவும் அதன் நிலையை இந்திய கடற்படை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கப்பல் கடத்தப்பட்ட தகவல் அறிந்ததும் அதில் உள்ள இந்திய தொழிலாளர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தப்பட்டு இந்திய அதிகாரிகள் பேசி வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் சென்னை போர்க்கப்பல் அப்பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் கடற்படை விமானம் ஒன்றும் சரக்கு கப்பலை பின்தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது தாக்குதலில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவிற்கு வடகொரியா ஏவுகணை உள்ளிட்ட ஆயுதங்களை வழங்கி வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் ரஷ்யா மீது பொருளாதாரம் மற்றும் ஆயுத தடை விதித்துள்ளன. இதனால் கடும் நெருக்கடியில் உள்ள ரஷ்யாவிற்கு சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் உதவி அளித்து வருகின்றன. இந்நிலையில் வடகொரியா ரஷ்யாவிற்கு ஏவுகணை செலுத்து சாதனங்கள் மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கும் ஏவுகணைகளை வழங்கியிருப்பதாக அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் ஜான் கிர்பி நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். வடகொரியா வழங்கிய ஏவுகணைகளை பயன்படுத்தி கடந்த இரண்டாம் தேதி உக்ரைன் நாட்டின் ஜபாரிசியா பகுதியில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அமெரிக்கா கூறியுள்ளது. ஈரானில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு I S தீவிரவாத இயக்கம் பொறுப்பேற்றுள்ளது. அந்நாட்டின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான காசிம் சுலைமானி அமெரிக்க படைகளால் கொல்லப்பட்டதன் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்ட போது கெர்மான் நகரில் அடுத்தடுத்து நிகழ்ந்த குண்டுவெடிப்புகளில் எண்பத்து நான்கு பேர் உயிரிழந்தனர், ஏராளமானோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு I S தீவிரவாத இயக்கம் பொறுப்பேற்றுள்ளது. இதையடுத்து குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்நாட்டின் மத தலைவர் அயத்துல்லா காமினி எச்சரித்துள்ளார். இலங்கையை மறுசீரமைக்கும் நடவடிக்கைகளுக்கு ஐநா சபை தொடர்ந்து ஒத்துழைப்பு அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐநா சபையின் உதவி பொதுச் செயலாளரும் ஐநா வளர்ச்சி திட்ட மண்டல இயக்குநருமான கன்னி விக்னராஜா இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்தனா மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகளுடன் கொழும்புவில் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது இலங்கையின் வளர்ச்சிக்கு உடனடியாக எந்த துறையில் முக்கியத்துவம் அளிப்பது, எவ்வளவு நிதி தேவைப்படும் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் மிகவும் நலிந்த பிரிவு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க முக்கியத்துவம் அளிப்பதுடன் வரி கொள்கைகளை சீரமைக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக ஐநா பிரதிநிதி தெரிவித்தார்.
ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற அந்நாட்டு அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் பனிரெண்டு புள்ளிகள் அதிகம் பெற்று ஐசிசி டெஸ்ட் போட்டிக்கான தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. இரண்டாவது இடத்தை தென்னாப்பிரிக்காவும் மூன்றாவது இடத்தை நியூசிலாந்தும் பெற்றுள்ளன. செஞ்சுரியனில் நடைபெற்ற போட்டியில் ஏற்பட்ட தோல்வியால் ஆறாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட இந்தியா நேற்றைய வெற்றியின் மூலம் மீண்டும் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதியன்று வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமை தொகை பொங்கலை முன்னிட்டு இம்மாதம் பத்தாம் தேதியன்றே பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi ராஜஸ்தான் பயணம். ஜெய்ப்பூரில் நடைபெறும் மாநில காவல்துறை தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். லட்சத்தீவு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே அரசின் குறிக்கோள். மனதை விட்டு நீங்காத இயற்கை பேரழகு என்றும் பயண அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் பிரதமர் narendramodi. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட நேபாளத்திற்கு இந்தியா ஆயிரம் கோடி ரூபாய் நிதியுதவி. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவிப்பு.
நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் புதிய திட்டங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியல் முதலிடத்திற்கு முன்னேறியது இந்தியா, தென்னாப்பிரிக்காவுக்கு இரண்டாம் இடம். பொதிகை செய்திகளை யூடியூபில் dd podhigai news என்ற சேனலிலும், முகநூலில் dd podhigai news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி நியூஸ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் dd podhigai news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.